சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொள்ள உள்ளாரா அல்லது தமிழகத்தில் புதிதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பிரச்சாரங்களை தொடங்குகிறாரா என்றால் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. வைத்திலிங்கம் அவர்களிடம் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரச்சாரம் தொடங்கக்கூடிய தேதி மற்றும் இடம் பற்றிய தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் ஒரு சில வாரங்களில் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். அதற்கு முன்பாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் மூலமாக இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு உரியதா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது செல்லாது என்று தீர்ப்பு வந்தால் முழு கட்டுப்பாடையும் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொள்வார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பொதுச் செயலாளர் பதவியும் செல்லாது என்ற தீர்ப்பும் அதேபோல்தான் வரும். இதனால் தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முக்கிய இடமும் கொடுக்கப்படும். இதன் காரணமாகத்தான் தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கு முன்பாக, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. தேர்தல் முன்பாக இரட்டை இலை சின்னம் வழக்கு முடிவதற்கு முன்பாக அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்பதை தெரியப்படுத்தாததற்கு காரணமும் இதுதான். கடைசி நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக இரட்டை இலை சின்னம் வந்துவிட்டால் அதிமுக முழுவதுமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கைவசம் வந்துவிடும். இதனால் பாஜகவிற்கு எதிர்ப்புகள் வந்துவிடுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாகவும் மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கக்கூடிய வகையில்தான் அமித்ஷா அவர்கள் இந்த திட்டத்தை போட்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் மீது கடும் கோபத்தில் தான் அமித்ஷா அவர்கள் இருக்கிறார். அதற்கு காரணம் மக்களவைத் தேர்தலில் எவ்வளவோ எடுத்து கூறியும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்காததுதான். அப்படி கூட்டணி வைத்திருந்தால் இன்றைக்கு பதினெட்டு எம்பிக்கள் அதிமுகவிலிருந்து அனுப்பப்பட்டிருப்பார்கள். மெஜாரிட்டியுடன் மூன்று அமைச்சர்கள் மத்தியில் ஆட்சியே தற்பொழுது அதிமுகவிற்கு சாதகமாக வந்திருக்கும். அனைத்திற்கும் எடப்பாடி பழனிசாமி தான் தவறு செய்துவிட்டார் என்ற கோபமும் அமித்ஷாவிற்கு இருக்கிறது.